எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பக்கம் வந்து சீமைப்புல் எல்லாமே அறுத்து போட்டாச்சு. மாட்டுக்கு வந்து எல்லா மாட்டுக்கும் அறுத்து போட்டாச்சு. இப்போ வந்து கிழக்கு பக்கம் வந்து தீவனம் அறுக்க வந்திருக்கோம். இங்கிட்டுமே இன்னும் ஒரு வாரம் அறுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டுமே இனிமேல் தீந்துடும். இன்னும் பத் ஒரு ஒரு வாரத்தில் தீர்ந்து போயிருங்க. அதுக்கப்புறம் வந்து மாடுகளை வந்து இது வ வர வரைக்கும் மேய்ச்சலுக்கு மட்டும்தாங்க விடணும். மழை இல்லாமல் கொஞ்சம் வெயில் அடித்த மாதிரிக்கு இருக்குது. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கூட நல்லா கொஞ்சம் வளரும். அதனால் சின்னதாக இருக்கும்போதே அறுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அதாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்ப்போங்க. இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரத்தில் தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என் வீட்டுக்காரர் வேறு மழையே பெய்ய மாட்டேதுன்னுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு வந்து என்னோடய வாய்ஸ் பிடிக்கலன்னு நினைக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க.